வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. ஜோதிடம்ங்கிறது பார்த்திங்கன்னா வானசாஸ்திரம். வானத்தில் உள்ள கோள்கள், இல்லை நம்ம பிறக்கும்போது கோள்கள் எங்கே இருக்கோ அதை வச்சு ஜாதகம் கணிக்கிறோம். இதில் பல முறைகள் இருக்குது. ஜோசியரை பார்க்குறோம், பேசுகிறோம். ஒரு காரியம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேன் எனக்கு இந்த ஆண்டு லாபகரமாக இருக்குமா நஷ்டமாக இருக்குமா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன தசை நடக்குதுன்னு பார்க்கணும். உதாரணமாக சனி தசைன்னு இருக்கும். நம்ம அந்த ஹாரஸ்கோப்பில் சனி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அஷ்டக வர்க்கம் அப்படிங்கிற ஒரு கேல்குலேஷன் இருக்குது. சர்வாஷ்டக வர்க்கம் பக்கத்தில் எழுதிக்கிங்க. சனி நிற்கிற வீட்டில் இருந்து, சனி தசை நடக்குதா, சனி நிற்கிற வீட்டிலிருந்து வலது பக்கம் எண்ணிட்டு வாங்க. சர்வாஷ்டக வர்க்கத்தில் எத்தனை பாயிண்ட்? 10, 11. 10 பெயர், புகழ், தொழில். 11 லாபம். சராசரியாக 10 விட 11 அதிகமாக இருந்தால் இந்த தசையினுடைய காலத்தில் லாபமாக இருக்கும். 10 விட 11 வாங்கியிருக்க பாயிண்ட்ஸ் குறைவாக இருந்தால் இந்த தசை சரியாக இருக்காது அப்படின்னு முடிவு பண்ணலாம். தசைங்கிறது லாங் டேர்ம். ஒரு சனியை எடுத்தீங்கன்னா லாங் டேர்ம் 19 வருஷம். அதை ஷார்ட் பண்ணி பார்க்குறப்போ புத்தி, அந்த புத்தி உதாரணமாக சுக்கிர புத்தி நடக்குதுன்னா ஹாரஸ்கோப்பில் சுக்கிரன் எந்த இடத்துலன்னு பாருங்கள், அது எத்தனை பாயிண்ட் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். 28 பாயிண்ட்டு மினிமம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே 35 இருந்தால் நல்லாயிருக்கும், அதுக்கு மேலே இருந்தால் நல்லாயிருக்கும். அங்கே இருந்து 10, 11 பாக்ஸ் பாருங்கள், எத்தனை பாயிண்ட் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். 10 விட 11 அதிகமாக இருந்தால் அந்த புத்தி காலம் நல்லாயிருக்கும்.
இல்லைன்னா புத்தி காலம் சரி இருக்காது. தசைங்கிறது லாங் டேர்ம், அந்த காலம் எப்படி இருக்கும். புத்தி இருங்கிறது அதுக்கு அடுத்த காலகட்டம். தசா புக்தி அந்தரம் அடுத்து பார்க்கணும். அந்தரம் வந்து ஒரு சந்திரன் வச்சுக்கோங்க, 10 வருஷம் சந்திரன் ஹாரோஸ்கோப்பில் இந்த பாக்ஸில் எங்கே இருக்குது, அது எத்தனை பாயிண்ட் வாங்கியிருக்கு. ஒரு 28 இருந்தால் நார்மலாக இருக்கும், 28க்கு மேலே இருந்தால் நல்லாயிருக்கும், 28 கீழே இருந்தால் சரி இருக்காது. இந்த காலகட்டம் வியாபாரம் லாபமாக இருக்குமா நஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சந்திரன்லேருந்து 10வது வீடு 11வது வீடு எத்தனை பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். 10லேருந்து 11 அதிகமாக இருந்தால் அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். 10ஐ விட 11 குறைவாக இருந்தால் நஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி சூக்ஷமம் பிராணன் இதையெல்லாம் வச்சு வந்து நாம் வந்து இந்த தசா புக்தி அந்தரம் சூக்ஷமம் காலகட்டம் வந்து நமக்கு எப்படி இருக்கும், நம்ம தொழில் லாபகரமாக இருக்குமா அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். அவர் அங்கே இருக்கிறார், இவர் இங்கே இருக்கிறார், அவர் எப்படி இருக்கிறார், இவர் இப்படி இருக்கிறார்னு சொல்லாமல் ஒரு கணித முறைப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த காலகட்டம் வந்து திருப்தியாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் சரியாக இல்லாமல் இருந்தால் நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பணத்தை கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இதுதான் வந்து இந்த தொழில் நமக்கு எப்படி இருக்கும், ஒரு தசை நடக்கும்போது புத்தி நடக்கும்போது தொழில் எப்படி இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது. நன்றி, வணக்கம். நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.